ஹாய் வணக்கம், நான் உங்கள் எஸ்எஸ் பேசுகிறேன். அனைவருக்கும் என்னுடைய அன்பான அதிகாலை வணக்கங்கள். இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது செடிகள் பாருங்கள். சிறிய செடிகள் வந்து எவ்வளோ கொடி கொடி இருக்குன்னு இங்கே பாருங்கள். வாவ், இங்கே பாருங்கள், டோட்டலாக கொடி எவ்வளோ எவ்வளோ நீட்டு. இது வந்து நம்ம வந்து கட்டிங் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து நம்ம கட்டி விட்டாகணும். பாருங்கள், எல்லா செடியுமே பாருங்கள், ஒரு ஒரு செடி மேக்ஸிமம் இந்த செடிகள் வந்து ரொம்ப பக்கம் பக்கம் தான் நட்டுருக்கு. ஆனால் இருக்கும் பட்சத்தில் நிறைய உங்களுக்கு வந்து இங்கே பாருங்கள் கொடி ஓடி இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல கொடி ஓடி இருக்குங்க பாருங்கள். செடி முழுக்க எப்படி இருக்குது பாருங்கள். வாவ், இவ்வளோ கொடி ஓடும். செடி கட்டிங் பண்ணாத சமயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா, அந்த கட்டிங் பண்ணாத சமயத்திலலாம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பாருங்கள், ரொம்ப மேலே வந்து தான் ஏதோ ஒரு ஒரு ஃப்ளவர் அப்படின்ற மாதிரி வச்சிட்ருக்கோம். நடுவில் ஒரு வேர்ப்புழு வந்தது. நம்ம ஏற்கனவே இந்த வேர்ப்புழு அந்த செடியை உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கேன். ஒரு சின்ன பச்சை கிளை இருந்துச்சு. ஆனால் அந்த பச்சை கிளையும் பாருங்கள் டெத் ஆகிடுச்சு. டோட்டலாக அந்த செடி வாஷ் அவுட்டு. ஸோ அந்த இடத்துல வந்து நம்ம வேறு செடியை தான் நட போகிறோம். இங்கே பாருங்கள், செடியை பார்த்தீங்கன்னா இதுவும் பாருங்கள் எவ்வளோ கொடி ஓடி இருக்குது பாருங்கள். ஒவ்வொரு செடியும் அப்படியே கொடியெல்லாம் படர்ந்து இங்கே பாருங்கள். இந்த செடியை நம்ம வந்து இது என்ன பண்ணோம் அப்படின்னா, நிறைய பேர் பார்த்திங்க அப்படின்னா சொல்கிறாங்க, நிறைய இந்த இலைகள்லாம் பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி உருவுவாங்க. இங்க பாருங்கள், இதை வந்து இப்படி உருவுனாங்கன்னா இந்த மாதிரி ஆகும். இந்த இதில் வந்து பூக்கள் வரும். ஸோ அந்த மாதிரி பண்ணாலேயும் வந்து கண்டிப்பாக பூக்கள் வரும், வராதுன்னெலாம் நான் சொல்ல வரல. மேக்ஸிமம் வந்து நாம் கட்டிங் பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னே சொல்ல வருவேன். செடிகள் வந்து அந்த கொடி ஓடுறதை வந்து கண்டிப்பாக தவிர்க்கலாம். பாருங்க இவ்வளோ கொடி. இதெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா அந்த செடியை அப்படியே தூக்கி கட்டணும் அப்படின்னா நல்ல பெரிய செடி மாதிரி நம்மளுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். ஸோ அதனால் நாம் வந்து அது உங்களுக்கு அடுத்த வீடியோ வந்து இதை எப்படி கட்டுறது அப்படின்றத தான் நான் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நான் சொல்ல போகிறேன். ஸோ அதே மாதிரி நீங்களும் கட்டி விட்டு கண்டிப்பாக உங்களுடைய செடிகளை கட்டிங் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். ரொம்ப வேறு லெவலில் இருக்குது இந்த செடியெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா பார்த்திங்கன்னா அங்கே பாருங்கள், கொஞ்சம் லாங்கில் கூட வரேன். ரொம்ப ஒரு ஒரு செடி ரெண்டு செடிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கேப்பே இல்லை, அந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு வந்து கொடி ஓடி இருக்குங்க பாருங்க. ஓகே, இது அடுத்த வீடியோவில் நம்ம வந்து கட்டிங் பண்ண போகிறோம். கண்டிப்பாக கட்டிங் பண்ணால் தான் நம்ம வந்து இந்த சரியான இதுக்கு வரும். ஸோ அதனால் இங்கே பாருங்கள், எல்லாமே ரொம்ப கொடி ஓடிடுச்சு. ஸோ அடுத்த வீடியோவில் கட்டிங் பண்ணுற வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக போடுறேன். அதாவது கட்டி விட்டுட்டு எப்படி கட்டிங் பண்ணணும் அப்படின்றத நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் பதிவிடுறேன்.